புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் விழா நடக்கவுள்ளது. இதையொட்டி 34வது பூ, காய், கனி கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் வரும் 9ம் தேதி தொடங்கி 11ம் தேதி வரை நடக்கிறது. கண்காட்சி ஏற்பாடுகளை வேளாண் அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பூங்காவில் 9லேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இதில் வந்து அனைத்து விவசாய பெருமக்களும், விவசாய உபகரணங்கள் செய்யக்கூடிய நிறுவனங்களும், பள்ளி மாணவர்களும், பள்ளி கல்லூரி மாணவர்களும் ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தக்கூடிய வினாடி வினா போட்டி, ரங்கோலி போட்டி போன்ற பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு சிறப்பான முறையில் இந்த வருடம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 9ஆம் தேதி 11ஆம் தேதி பொட்டானிக்கல் கார்டன். அதாவது முதல்ல வந்து 10 ரூபா பணம் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதெல்லாம் கிடையாது. என்ட்ரன்ஸ்லாம் ஃப்ரீ தான். அது இல்லாத வந்து நியூ டெக்னாலஜியில் இந்த ஜாடியிலே தொட்டிலே வளர்க்குற சில காய்கறி பொருட்கள், மலர் பொருட்கள், மூலிகை பொருட்கள்லாம் அன்றைக்கி வந்து டிஸ்பிளே பண்ண இருக்கிறோம். அதனால் வந்து அனைத்து தரப்பு பொதுமக்களும் உபயோகப்படும் வகையிலே இந்த மலர் கண்காட்சி நடத்த உள்ளோம்.